கோயில் மூத்த திருப்பதிகம். உடையாள் உந்தன் நடு இருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் நின்றே. பொன்னம்பலத்தில் விளங்குகின்ற எம்மை ஆட்கொண்ட முடிவிலா முதற்பொருளே, உமாதேவியார் உம் நடுவுள் இருப்பாள். உமை அம்மையின் நடுவே நீர் இருப்பீர். அடியேனுடைய உள்ளத்தில் நீங்கள் இருவீரும் எழுந்தருளி இருக்க இசைந்தால் என் கருத்து நிறைவேறும். என் கருத்து என்னவெனில், நும் எதிரில் நின்றுள்ள அடியேனாகிய நான் உம் அடியார்களின் நடுவே இருக்க வேண்டும் என்பது. இங்கனம் அருள் புரிவீராயின் என் கருத்து முடியும். சிவபெருமானே, உன் அடியார் நடுவுள் நான் இருக்க அருள் செய்ய வேண்டுகிறேன். முன்னின்று ஆண்டாயனை முன்னம் யானும் அதுவே முயல் உற்று பின் நின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே. என் நின்று அருளி வர நின்று போந்திடு என்னாவிடில் அடியார் உன் நின்று இவன்னார் என்னாரோ பொன்னம்பலக் கூத்து உகந்தானே. பொன்னம்பலத்து விரும்பி கூத்தாடுதலைச் செய்யும் அரசே, முன்னாளில் எனக்கு காட்சி தந்து என்னை ஆண்டு கொண்டீர். யானும் அதையே காரணமாக கொண்டு முயன்று உம்மின் நின்று உமக்கு ஏவல் செய்கின்றேன். யான் தற்போது பின்னடைந்து கவனிப்பாரற்று கிடக்கின்றேன். பெருந்தகையே, என்னிடம் நும் அருள் பெருக என் உள்ளத்தினுள் வந்து, பெருந்தகையே என்னிடம் நும் அருள் பெருக என் உள்ளத்தினுள் வந்து பொருந்துவீராக. அங்கனம் நீர் எனக்கு அருள் செய்து வா என்று அழையாது விட்டால் மற்ற அடியார்கள் என்னை நோக்கி இவன் யார் என்று உம்மிடம் வினவுவார். அன்றோ யான் வேற்றுவனாக அன்றோ கருதப்படுவேன். அந்நிலை எனக்கோ உமக்கோ வரல் வேண்டாம். ஆதலால் என்னை ஆட்கொண்டு அருள் புரிவீராக.
உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்வு இலியேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்கவாறு அன்று என்னாரோ. மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம் பலத்து எம் முழு முதலே. பொன்னம்பலத்து விளங்கும் முழு முதல் பொருளே, பொன்னம்பலத்தில் கூத்தாடுதலே அன்றி உம்மிடம் மெய்யன்பு உடையாரையும் உகப்பவராயிற்றே நீர். என் உள்ளமோ உருகாத தன்மையது. நானோ உம்மை உணரும் உணர்வில்லாதவன். ஆயினும் உம் அடியானாகிய யான் உலகத்தார் யாவரும் அறிய உம்மிடம் என்னை ஏற்குமாறு முறையிட்ட பின்னரும் எனக்கு இரங்கி அருள் செய்யாது இருப்பது தக்கது அன்று என்று கூறமாட்டாரோ? வேள்விகள் பல செய்து உம் அடியவராகி பின் அவர் மரபில் வழி வழியாக வந்தவர்களை எல்லாம் உம்மிடம் அன்பு செய்து அருள் பெற்று உய்யுமாறு வாழ வைத்து நீரும் மகிழ்ந்து வாழ்கின்றீர். உம் அடியவனாகிய எனக்கும் உம் திருமுகக் காட்சி தராவிடில் நான் வீணில் இறப்பேன். இந்நிலை வேண்டா, பரிந்து எனக்கு அருள் புரிக. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழிமுதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமிக்கு எழுமுதலே அருள் தந்து இருக்க இறங்கும் கொல்லோ என்று அழும் அதுவே அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம் பலத்து அரைசே. உலகங்கள் எல்லாவற்றிற்கும் முழு முதல் பொருளாக விளங்குபவரே, என் ஐந்து புலன்களுக்கும் முத்தேவர்களுக்கும் உய்யும் வழிகாட்டும் முதல்வரே, உம் பழமை வாய்ந்த அடியவர் கூட்டத்தினரும் வானுலகத்தவரும் கூடி நின்று உம் திருவருளை அனுபவிக்கின்ற பேறு பெற்றுள்ளதைப் போல எனக்கும் அருள் சுரந்து அவர்களுள் யானும் ஒருவனாக திருவருள் பேரின்பத்தில் திளைத்திருக்க இறங்கி அருள் புரிவீராக என்று அழுகின்றேன். அவ்வாறு அழுதலைத் தவிர வேறு யாது செய்ய வல்லேன்? அழுதால் உன்னை பெறலாம் என்னும் உரை பொய்க்காது நிலைத்திருக்க எனக்கு நீர் அருள் செய்வதுதான் வழி. அருள் புரிக. அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறைதேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றேன்.
கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன்பால் பிறை சேர்பாலின்னை போல பேசாது இருந்தால் ஏசாரோ. ஆன்ம கோடிகளுக்கு நற்கதி அளிக்கும் அரசே, பொன்னம்பலத்திலாடும் அமுதமே, நாள்தோறும் தன் வயிற்றுப் பசியை போக்கிக் கொள்ள இரவு பகல் எந்நேரமும் இறை தேடி நீர்நிலையில் காத்திருக்கும் கொக்கினைப் போன்று யான் அறிந்தவாறெல்லாம் உம்மை வழுத்தி உம் திருவருள் நோக்கி காத்திருக்கின்றேன். உம் திருக்காட்சியை பெறாமையால் வருந்தி துன்புற்று கிடக்கின்றேன். உம் திருக்காட்சியை பெற்ற அடியார்கள் யாவரும் உலக வாழ்வெனும் துன்பக்கடலை கடந்து கரை சேர்ந்து களிப்புற்று இன்பம் அடைந்துள்ளனர். உரைமோர் சேர்ந்த பாலில் நெய் மறைந்திருப்பது போல எனக்கு காட்சி நல்காமல் மறைந்திருப்பது ஏன்? அடியவருக்கு அருள் புரியாது மறைந்திருந்தால் மற்றவர்கள் உம்மை இகழ்வாரே, அது உம் பெருமைக்கு இழுக்கு உண்டாக்குமே. விரைந்து எனக்கு அருள் புரிவீராக. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேணா நிற்பேன் நின் அருளே. தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாய் இனித்தான் இறங்காயே. பொன்னம்பலத்தாடும் எந்தையே, உம் திருவருள் பெறாது நிற்கின்ற என்னை காண்பவர் அனைவரும் சிவபெருமானின் அடியவனோ இவன் என இகழ்ந்து பலவாறு கூறுவார். யானோ அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாது உம் திருவருள் ஒன்றையே விரும்பி நிற்கின்றேன். ஒளிவடிவ பொருளே, அத்தாணி மண்டபத்தில் உம் மெய்யன்பர்கள் யாவரும் சூழ்ந்திருக்க நீர் வீற்றிருக்கும் காட்சியைக் கண்டு யான் பணிந்தெழ எனக்கு இரங்கி அருள் புரிய வேண்டுகிறேன். இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்று என்று ஏமாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வாரிலிமாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
எம் வாழ்முதல் பொருளே, பொன்னம்பலக் கூத்தன் இரக்கமிக்க அருளாளன் நமக்கு மனம் இறங்கி உறுதியாக அருள் புரிவான் என்றெல்லாம் எண்ணி ஆசையால் தாழ்ந்து இருக்கின்றேன். இவ்வடியவனுக்கு புதுமுறையில் மெய்ப்பொருளை உணர்த்தி அதனை அடையும் நெறியையும் கற்பித்து ஆட்கொண்டீர் முன்னர். தற்போது பாதுகாத்து ஆதரிப்பாரில்லாத ஊர்மாடு போல யான் திரியலாகுமோ? உம்மை நெருங்கி நும் அடியார் திருக்கூட்டமும் நீரும் எந்த நாளும் விளையாடி மகிழ்வுடன் இன்புற்றிருக்கும் இடத்தின் அருகில் யான் வந்து நிற்க நீர் என்னையும் வாயென்று அழைத்து அருள் புரிவீராக.
அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேலென்பார் ஆரிங்கு பொருளாயென்னை புகுந்து ஆண்ட பொன்னே பொன்னம்பலக்கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ.
பொன்னம்பலக் கூத்தரே, நீர் எனக்கு திருவருள் புரியாது கைவிட்டால் இனி அஞ்சற்கே என்று எனக்கு அடைக்கலம் தந்து அருள் புரிய வல்லார் யார் இவ்வுலகில்? என்னையும் நும் திருவருள் பெறும் தகுதி உடைய ஒருவனாகக் கொண்டு யான் இருக்கும் இடம் வந்து புகுந்து ஆண்டு கொண்ட மாற்றறியாச் செழும் பசும் பொன்னே, யான் மருள் நிறைந்த மனத்துடன் இருப்பதால் உம்மை பிரிந்து வருந்திக் கொண்டிருக்கின்றேன். என் மருள் நீங்கி வழிகாட்டும் தெளிந்த சிவஞானச் செல்வர் கூடியுள்ள திருக்கூட்டத்தை எனக்கு காட்டி அருள்க. அங்கனம் காட்டி அருளாது விட்டால் நான் இப்பிறவியின் பயன் எய்தாமல் வீணில் செத்து ஒழிவேன். அப்போது என் நிலை கண்டு பிறவிப் பயன் எய்தினோர் எள்ளி நகைப்பரே. யான் செய்யத்தக்கது வேறு யாது உளது? எனக்கு திருவருள் புரிய வேண்டுகிறேன்.
சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார். அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே.
நலமெல்லாம் நிறைந்த தோன்றலே, உம் அடியார் திருக்கூட்டத்தில் நம் திருவருள் பெற்ற அடியவர் சிலர் தம்மையே மறந்து மற்றவர்களை நோக்கிச் சிரிக்கின்றனர். வேறு சிலர் கள்ளுண்டார் போல் உள்ளத்தில் பூரித்து இன்பத்தில் திளைக்கின்றனர். மற்றும் சிலர் நும் திருவருளைப் பெறுவதற் பொருட்டு திரு ஐந்தெழுத்தை பலகால் சிந்தித்து பெற்ற இன்பத்தில் மூழ்கியுள்ளனர். ஏனையோர் கூட்டம் கூட்டமாய் கூடி நின்று நும் திரு ஐந்தெழுத்தின் பெருமைகளை மற்றவருக்கு விரித்துரைக்கின்றனர். அவ்விரிவுரை கேட்டோர் அசையாது மெய்மறந்து உள்ளனர். சில சமயங்களில் அடியார்களுள் சிலர் நும் திருவிளையாடல்கள் கேட்டு எளியவர்க்கு இரங்கும் நும் பேரருளை பாராட்டி போற்றுகின்றனர். இவர்களன்றி மற்றும் சிலர் வேறு வேறாக விலகி நின்று நும் திருநீற்றை மேனியெங்கும் அணிகின்றனர். வேறு சிலர் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்று மனமுருகி நிற்கின்றனர். யான் நும் திருவருள் கிடைக்காமையால் இகழ்ச்சிக்கு உரியவனாக ஆவேனோ? இந்நிலையிலிருந்து என்னை காக்க வழி நீர் நும் திருவருளை எனக்கு நல்குதலே ஆகும். ஏனெனில் உம் அடியவன் ஒருவனுக்கு நீர் இழுக்கு வர காணீர். இது நும் இயல்பாயிற்றே. விரைந்து எனக்கு அருள் புரிவீராக.
நல்காது ஒழியான் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தாவாய் குழறா வணங்காமனத்தால் நினைந்து உருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கு இறங்கி அருளாய் என்னை உடையானே.
என்னை முன்னாளில் அடிமையாக ஏற்றுக்கொண்டவரே, அது உண்மை ஆதலால் சிவபெருமான் நமக்கு அருள் நல்காது தவிரானென்று உன் திரு ஐந்தெழுத்தை பலகால் பகரா நிற்கின்றேன். என் கண்களில் நான் அறியாமலே நீர் மல்கி வழிகின்றது. என் நாவோ உன் திருவடி பெருமைகளை வாழ்த்தா நிற்கின்றது. உணர்ச்சி பெருக்கால் செம்மையான உம் புகழைப் பேச இயலாது வாய் குளறுகின்றேன். நும்மை நினைந்து நினைந்து உருகுகின்றேன். நும் பெருமை அனைத்தையும் என் சிந்தையில் சிந்தித்து போற்றி பொன்னம்பலம் பொன்னம்பலம் என்று கூறி தளர்ந்தேன். தளர்ந்து நிற்கும் இவ்வுயிர்க்கு மனமிறங்கி வந்து என்னை நம் அடியார்களோடு கூட்டி அருள் புரிவீராக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.